டாக்டர் ஐயா மபொசி அவருடைய 18வது நினைவு விழாவும் சிலப்பதிகாரத்தினுடைய முதலாண்டு விழாவும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த இனிய நேரத்தில் இந்த நிகழ்ச்சியை சிறப்பிக்கின்ற வகையிலே இங்கே வருகை தந்திருக்கின்ற தமிழர்களின் இதயமெல்லாம் நிறைந்து உலகம் முழுக்க இருக்கக்கூடிய தமிழ் சமுதாயத்தினுடைய காவலராக திகழ்ந்து கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய ஐயா பழ நெடுமாறன் அவர்களுக்கும் தமிழ் சமுதாயத்தினுடைய உரிமைக்காக குரல் கொடுப்பதோடு மட்டுமல்லாமல் தான் ஏற்றெடுத்துக் கொண்ட லட்சியத்தின் அடிப்படையில் சமுதாயத்திற்காக போராடுகின்ற ஒரு போராளியாக வலம் வந்து கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய அண்ணன் புரட்சி புயல் வைகோ அவர்களுக்கும், மரியாதைக்குரிய நீதியரசர் அவர்களுக்கும், எழுத்தாளர் பெருந்தகை அவர்களுக்கும், மரியாதைக்குரிய பெரியவர் விஜி சந்தோஷம் அவர்களுக்கும், வருகை தந்திருக்கின்ற பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். காலதாமதமாக வந்ததற்காக தயவு செய்து நீங்கள் என்னை மன்னித்துக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். பெரியவர்களெல்லாம் வந்தபோது வருவது முறையல்ல, இருந்தாலும் கூட சில அவசர வேலைகள் திடீரென்று வந்துவிட்ட காரணத்தால் புறப்பட்டு வரும்போது அதுவும் சேர்ந்து வருது, இந்த காலதாமதம் ஆகிவிட்டது. ஐயா அவர்களை பற்றி பேசினால் பேசிக்கொண்டே போக முடியும். நான் பேசுவதற்கு வந்ததை விட அண்ணன் பேச்சை கேட்பதற்காக வந்திருக்கின்றேன். ஐயா அவர்கள் சாதாரண ஒரு ஏழை குடும்பத்தில் பிறந்தவர். ஒரு சாதாரண குடிசையில் பிறந்த ஒரு மனிதன், கல்வி கற்பதற்கு கூட வசதியற்ற நிலையில் இருந்த ஒரு மனிதன் எப்படி இந்த அளவுக்கு உயர்ந்து நின்றார் என்று அவரே சொல்லுகின்றார். தன்னம்பிக்கை. என்னால் இயலாது என்று சொல்லி எதையுமே நான் நினைத்தது கிடையாது. என்னால் முடியும் என்கின்ற நம்பிக்கையின் அடிப்படையில் தான் என்னுடைய வாழ்க்கையை நான் அமைத்துக் கொண்டேன் என்று அவர்கள் சொல்கின்றார்கள். அதுக்கு அவர் எடுத்துக்காட்டுகின்ற இலக்கணங்கள், உதாரணங்கள், ஆப்ரஹாம் லிங்கன் அவர் காட்டுறார், ஒரு சாதாரண ஒரு கூலி தொழிலாளியுடைய மகனாக பிறந்தவர் அந்த அளவுக்கு உயர முடியும் என்று சொன்னால், ஒரு சாதாரண எழுத்து கோட்பவனாக இருக்கக்கூடியவன் நான் ஏன் உயர முடியாது என்கின்ற நம்பிக்கை. அவர் அவரை மட்டும் காட்டல, ஹிட்லரை பற்றி பேசியிருக்கிறாரு, முசோலினி பற்றி பேசுறாரு, அவர்களுடைய வாழ்க்கையெல்லாம் பார்த்து மலைத்து போனதை சொல்றாரு. எல்லாம் சொல்லி பல தலைவர்களை பற்றியெல்லாம் சொல்லி கடைசியில் அவர் எடுத்துக்கொண்ட முறை, உலகம் முழுக்க இருக்கக்கூடிய எத்தனை தலைவனை பார்த்தாலும் கூட என் நாட்டில் உதித்த மகாத்மா காந்திக்கு நிகராக எவரும் கிடையாது. எல்லாரையும் பார்த்தாரு. எல்லாரையும் பார்த்துக்கிட்டு இந்த தலைவனுடைய வழிகாட்டுதல் தான் சிறப்பாக இருக்கும் என்று சொல்லி நம் நாட்டு தலைவர் மகாத்மா காந்தியை வழி தொடர்ந்து கடைசி காலம் வரைக்கும் தன்னுடைய வாழ்க்கை நடத்தி காட்டியிருக்கின்றார். இந்த மேடையில் இருக்கக்கூடிய பெரியவர்கள், நீதியரசர் அவர்கள் அழகாக சொன்னார்கள். மேடையில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் எல்லாம் எதற்காக போராடி கொண்டிருக்கின்றார்கள், வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் என்று நாம் நினைத்தோம் என்றால், நம்முடைய அத்தனையுடைய எதிர்பார்ப்பும் கூட இன்னைக்கு ஏதோ ஒரு செய்தி வரப்போகிறது அப்படிங்கக்கூடிய எதிர்பார்ப்பு நமக்கு நிச்சயமாக இருக்க முடியும். ஏனென்று சொன்னால், இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் தமிழர்களை பற்றி பேசுகின்றார்கள். தமிழர்கள் காக்கப்பட வேண்டும், தமிழ் மானம் காக்கப்பட வேண்டும், தமிழ் வளர்க்கப்பட வேண்டும் என்பதில் இரண்டாவது கருத்து யாருமே இருக்க முடியாது. ஆக அந்த அளவுக்கு தமிழ் உணர்வோடு கூட இருக்கக்கூடிய பெரியவர்கள் இங்கே வந்திருக்கின்றார்கள். அன்னைக்கு மபொசி ஐயா அவர்கள் எல்லையை காத்த போது ஐயா அவர்கள் சொன்னார்கள், முருகனையே காத்து கொடுத்தார் என்று. இன்னும் கொஞ்சம் முயன்றிருந்தால் பெருமாளையும் காத்து கொடுத்திருக்கலாம். சரி, பரவாயில்ல, அது அந்த காலகட்டம். ஆகையினால் இன்று இருக்கக்கூடிய நம்முடைய தலைவர்கள் இன்னைக்கு அவர்கள் எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய முயற்சிகள் முழுமையான நம்பிக்கை இருக்கின்றது. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த நாட்டை தமிழன் ஆள்கின்ற காலம் வந்தாக வேண்டும். பாரத நாட்டை ஆள்கின்ற காலம். உடனடியாக கோணத்தை மாற்றக்கூடாது. ஓஹோ, வேற கோணத்துல பேச அப்படின்னு. வருங்காலம், நான் வருங்காலத்திலே சொல்கின்றேன், நிகழ்காலத்திலே எது நடக்க வேண்டும் என்று உங்களுக்கு தெரியும், நான் என்ன விரும்புகிறேன் என்று சொல்லி உங்களுக்கு தெரியும். அதனால் அதுக்குள்ள நான் நுழைய விரும்பவில்லை. ஆனால் அந்த அளவுக்கு தகுதி படைத்த நான் இப்போது யாரை மனதிலே வைத்து பேசிக் கொண்டிருக்கின்றேனோ அந்த அளவுக்கு தகுதி படைத்தவர்கள் இந்த மண்ணிலே இன்று உதித்தாக வேண்டும். அந்த தகுதி நமக்கு உண்டு, அந்த தகுதி நமக்கு உண்டு. ஆகவே அந்த நிலைக்கு தமிழன் உயர்ந்தாக வேண்டும். உலகம் முழுக்க இருக்கக்கூடிய தமிழர்கள் மத்தியிலே தமிழ் பரப்பப்பட்டாக வேண்டும். இங்க இருக்கக்கூடிய அண்ணன் போன்றவர்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும். பல நாடுகளில் வாழக்கூடிய தமிழர்களுக்கு தமிழ் தெரியாது, பேச தெரியாது, எழுத தெரியாது. டெல்லியில் இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு பேச தெரியுது, படிக்க தெரியாது, எழுத தெரியாது. இது போன்ற நிலைகள் எல்லாம் மாற வேண்டும் என்று சொன்னால் வெறும் ஆட்சிக்கு வந்து விட்டால் மட்டும் போதாது.
நம்முடைய தமிழர்கள் எங்கெல்லாம் இருக்கின்றார்களோ அவர்களுக்கு தமிழை ஊட்டக்கூடிய வகையிலே நாம் செயல்பட்டால் மட்டும்தான் அதெல்லாம் நடைமுறைப்படுத்த முடியும். ஆகவே எந்த நாடாக இருந்தாலும் சரிதான், தமிழுடைய உரிமைகளை காக்கப்பட்டாக வேண்டும். அதற்காக எடுக்கக்கூடிய ஒரு சபதம் எடுக்கக்கூடிய ஒரு விழாவாகத்தான் இந்த விழாவை நான் கருதுகிறேன். காரணம், தன்னுடைய கடைசி மூச்சு உள்ள வரைக்கும் தமிழுக்காக வாழ்ந்தவர், தன்னுடைய வாழ்க்கை முழுக்க தமிழுக்காக வாழ்ந்தவர், கடைசி மூச்சு வரைக்கும் தமிழுக்காக வாழ்ந்தவர். வாழ்ந்தது மட்டுமல்லாமல் எல்லையை வகுத்து கொடுக்கக்கூடிய அளவுக்கு திறமை படைத்த ஒரு சாதாரண மனிதனுடைய வாழ்க்கை நமக்கு ஒரு பாடமாக அமைந்திருக்க முடியும். ஆகவே வருகின்ற காலத்திலும் கூட எத்தனையோ கருத்து வேறுபாடுகள், எத்தனையோ விதமான சிந்தனைகள் இருந்தாலும் கூட தமிழன் என்கின்ற முறையிலே நான் பாராளுமன்றத்தில் அண்ணனும் பார்த்திருப்பாங்க, நானும் பார்த்திருக்கிறேன். அந்தந்த மாநிலத்தைச் சேர்ந்த கேரளத்தில் ஒரு பிரச்சனை அப்படின்னு சொன்னா 20 பாராளுமன்ற உறுப்பினர்கள் பல்வேறு கட்சிகளைச் சேர்ந்தவர்கள் ஒன்று சேர்கிறார்கள். மேற்கு வங்கத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேர் ஒன்று சேர முடிகிறது, மராட்டியத்திலே ஒன்று சேர முடிகிறது, தமிழகத்திலே ஒன்று சேரவே முடியாது. இந்த நிலைமை இருந்து கொண்டிருக்கிறது. ஆகையினால் எந்த வேறுபாடுகள் இருந்தாலும் கூட அவையெல்லாம் கடந்து சென்று நாம் தமிழன் என்கின்ற முறையிலே எல்லா இடத்திலும் நாம் ஒன்று சேர்ந்தோம் என்று சொன்னால் தமிழனை வெல்வதற்கு எவராலும் முடியாது என்கின்ற நம்பிக்கை நமக்கு இருக்கின்றது. ஆகவே அந்த நம்பிக்கையோடு கூட அந்த நம்பிக்கை ஒற்றுமையை வலியுறுத்தி ஒற்றுமைப்படுத்தக்கூடிய ஒரு விழாவாக கூட இந்த விழா அமைய வேண்டும் என்று சொல்லி நான் விரும்புகின்றேன். வருகின்ற காலத்திலே கடந்த முறை ஐயாவினுடைய பிறந்த நாள் விழாவிலும் கூட என்னுடைய விருப்பத்தை தெரிவித்தேன். இந்த விழாவை இவர்கள் நடத்தக்கூடாது, மாதவி அவர்கள் நடத்துகின்றார்கள், கண்ணை அவர்கள் நடத்துகின்றார்கள், என்னுடைய குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் நடத்துகின்றார்கள் என்று சொன்னால் பெருமையாக இருக்க முடியும். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் அது தமிழுக்கு சிறுமை என்று சொல்லி நான் கருதுகின்றேன். தமிழுக்காக வாழ்ந்த ஒரு மனிதன், தமிழ் மண்ணை காப்பதற்காக போராடிய ஒரு மனிதன், அப்படிப்பட்ட உயர்ந்த ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை அவருடைய பிறந்த நாளாக இருந்தாலும் நினைவு நாளாக இருந்தாலும் அதை எடுத்து நடத்தக்கூடிய ஒரு பொறுப்பு. இங்க சொன்னாங்க அரசாங்கம், அரசாங்கம் நடத்துவது ஒரு சடங்கு, தமிழன் நடத்துவது ஒரு விழாவாக இருக்க முடியும். ஆகையினால் அந்த நிலைக்கு நாம் வருங்காலத்தில் வர வேண்டும் என்கின்ற ஒரு வேண்டுதல் இங்கே வைத்து உங்கள் அனைவருடைய சார்பிலும் ஐயாவினுடைய புகழ் வாழ வேண்டும், தமிழன் காக்கப்பட வேண்டும், தமிழ் சமுதாயம் காக்கப்பட வேண்டும். நானும் நான் சார்ந்திருக்கக்கூடிய இயக்கமும் 100க்கு 100, 100க்கு 100 தமிழனுக்காக இருப்போம் என்கின்ற உறுதியை கூறி அமைகின்றன.